Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிரியாணி நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறேன். பிரியாணிக்கு இன்றைக்கி சின்ன வெங்காயமும் தேங்காய் பாலும் சேர்த்து செய்ய போகிறேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் நீங்களும் செய்து பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் பிரியாணி செய்கிறது ரெண்டு பேர் அளவு சாப்பிட்ற மாதிரி செய்திருக்கேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக செய்து பழகுறீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக செய்து பழகுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம். அதே மாதிரி நான் சொன்ன பாருங்கள், பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் தான் செய்ய போகிறேன்னு. அதனால் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது கட் பண்ணலை, பெருசாக இருக்கிறத மாத்திரம் கட் பண்ணியிருக்கேன். சின்னதெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாமா? இந்த கிளாஸில் தாங்க ரெண்டு கிளாஸ் நான் பாஸ்மதி ரைஸ் பிரியாணிக்கு கழுவி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஒரு கிளாஸ் தேங்காய் பால், நல்லா திக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுக்கணும். நான் ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்துருக்க அரிசிக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் கூட ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து இந்த மூணையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கிளாஸில் தான் ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் தேங்காய் பால், மீதிக்கு நம்ம சாதா தண்ணியே எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானது சிக்கன். சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஐநூறு கிராம் இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ணி வைக்கிறது இதுதான். மற்றது நம்ம மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாத்தூள்லாம் நம்ம செய்யும்போதே எடுத்து சே சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி பண்ணுறதுக்காக குக்கர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்ப்பேன். அந்த மாதிரி செய்தோம்னா அந்த நெய் வந்து காஞ்சதும் ஓரெல்லாம் போய் ஒரு மாதிரி கலர் மாறிடுது, குக்கரோட கலர். அதுக்காக நான் இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு தான் நெய் சேர்க்குறது. நம்ம தேங்காய் பால் சேர்க்குறோம் பார்த்திங்களா, அதுக்காக நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் குறைவாக சேர்த்தாலே போதும். தேங்காய் பால்லேயே பார்த்திங்கன்னா எண்ணெய் பசையோடு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்க லேட் ஆகும், அதுக்காக பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது, ஒரு மாதிரி பிங்கிஷ் கலர் வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறம் நான் ஸ்பைசஸ் சேர்ப்பேங்க. எனக்கு ஒரு சமையல்காரர் சொன்ன டிப்ஸ் இது. அந்த மாதிரி போட்டோம்னா வெடித்து வெளியெல்லாம் தெரிக்கும் பட்டை லவங்கம். வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கினதுக்கு கொஞ்சம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிக்காது, உள்ளவே இருக்கும், அதோடய வாசனையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பிங்கிஷ் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுடலாம். சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கத்திரி வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு பத்தாதுங்க, நம்ம அதுக்கப்புறமா உப்பு சேர்க்கணும். வெயிலை சமாளிக்கிறதுக்கு நம்ம மோர் இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள்லாம் நம்ம குடித்தோம்னா நல்லது. தண்ணி நிறைய குடிக்கணும். நம்ம மட்டும் இல்லை, குழந்தைங்களும் குடிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். வெங்காயம் தக்காளி ஓரளவு தாங்க செவந்திருக்கு. இப்போவே நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். அப்போது நல்லா வதங்கிடும். சாப்பிடும்போது வாயில் வந்து புதினாலாம் பட்டதுன்னா ஒரு ஒரு பசங்களுக்கு பிடிக்காது, பெரியவங்களுக்கு கூட பிடிக்காது. இப்படி சேர்த்து வதக்கிட்டோம்னா சாப்பிடும்போது தனித்தனியாக தெரியாது. தண்ணி குடிக்கிறது பார்த்திங்கன்னா பசங்களும் சரி பெரியவங்களும் சரி, நம்ம நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அவங்கவுங்களுக்கு ஒரு தனித்தனி தண்ணி பாட்டில் வச்சுட்டோம். நம்ம கிச்சனில் வேலை செய்கிறோன்னா நம்ம எதிர்க்கவே கைப்படுற மாதிரி இடத்துல தண்ணி வச்சுக்கணும். சிஸ்டமில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் அவங்க டேபிள்கிட்டயே தண்ணி பாட்டில் வச்சுட்டா பார்க்கும்போதே தண்ணி குடிப்பாங்க. நிறைய தண்ணி குடிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நமக்கு வந்து கவனம் இருக்காது. தண்ணி எதிர்க்கிறதுனா டக்குன்னு பார்த்தோன்னே எடுத்து குடிப்போம். இப்படியெல்லாம் செஞ்சு தாங்க நம்ம சம்மரை சமாளிக்க வேண்டியது இருக்குது. இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லி நல்லா குழஞ்சி வதங்கியிருக்கு. வெங்காயமும் பூண்டும் இந்த மாதிரி தான் நல்லாயிருக்குங்க. அது சாப்பிடும்போது நல்ல ஒரு இனிப்பான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய் பூண்டு இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகணும் இல்லையா, அது வரைக்கும் கலந்து விட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லைங்க, நம்ம பெரிய வெங்காயத்தில் கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் காரம் இந்த அளவு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா தொக்கு மாதிரி ஆகிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து இந்த எண்ணெய் நெய்லேயே நல்லா கலந்து கலந்து விடணும். தண்ணி எதுவுமே இப்போதைக்கு ஊற்ற வேண்டாம், அதுலேயே தண்ணி விடும். இந்த மாதிரி கலர்றதுனால சிக்கன் நல்லா வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரியே கலந்து கலந்து விடலாம். கலந்து விட்டதில் பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன், அதுக்கு மொத்தமாக மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றினோம்னா போதும். இப்போ ஒரு கிளாஸ் அளவு தேங்காய் பால் எடுத்ததுனால ரெண்டு கிளாஸ் ப்ளைன் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்தோம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கேஸ் ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு குக்கர் மூடி சும்மா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேண்டாம், சும்மா இந்த மாதிரி வச்சோம்னா போதும். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். நம்ம எடுத்து எடுத்து இடையில கலந்து விடணும். இதே மாதிரி கலந்து விடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்குறேன். நானும் இடையிடையே எடுத்து கலந்து விட்டுட்டு தான் இருந்தேன்.
இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மசாலா தண்ணி எடுத்து கொஞ்சமாக வாயில் விட்டு பாருங்கள். உங்களுக்கு சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நானும் பார்க்குறேன், எனக்கு வந்து சால்ட்டு சரியாக இருக்குது. இப்போ ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்ததை ஊற்றிடுறேன். ஏற்கனவே நான் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு அரை கிளாஸ் ஊற்றணும். அவ்வளோதாங்க, அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் ஊற்றிடுறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் இருத்து தான் வச்சுருக்கேன். நான் தேங்காய் பால் சேர்த்ததுனால தயிர், லெமன் இதெல்லாம் இந்த பிரியாணிக்கு சேர்க்க மாட்டேன். அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரே சவுண்டு வரணுங்க. வந்தது கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கழிச்ச உடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு திறந்து பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரைஸ்லாம் நல்லா உதிர் உதிராக இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு பக்கமாக நல்லா கலந்து விடலாம். ரைஸ் பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு வந்திருக்கு. தண்ணி வந்துட்டு நம்ம கரெக்டான அளவு வச்சோம்னா பிரியாணி நல்லா பக்காவாக வரும். பிரியாணியோட வாசனை அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு கிரேவியோ இல்லை ஃப்ரை வச்சு ரைத்தாவோட பரிமாறி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியான மெத்தடாக தானே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.